வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்து சில பல நிகழ்ச்சியாலையும் கண்ணதாசன் பாட்டாலையும் மனசு மாறி சீதாவோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாரு. இது அவர் வீட்டுல வந்து சொல்ல எப்படிடா அந்த திடீர்னு மனமாற்றம்னு ரவி கேட்க, எப்படியும் வாழ போறது சீதா தான். சீதாவும் சின்ன வயசுல இருந்து எதுக்குமே ஆசைப்பட்டதில்ல. என்னதான் ஜாதக பொருத்தம் அது இதுன்னு பார்த்து நாம கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவங்க தான் வாழ போறாங்க. அதான் அவ ஆசைப்பட்டவளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு போய் சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, கரெக்டுடா, லேட்டா டெசிஷன் எடுத்தாலும் லேட்டஸ்டா எடுத்திருக்க அப்படின்னு ரவி பாராட்ட சொல்ல முடியாத சந்தோஷத்துல நிக்கிறாங்க மீனா. ரவி, முத்துவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். என் முத்துவுக்கு அடுத்தவங்க மனச குளிர வச்சுதான் பழக்கம். பெருமையா இருக்குடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல முத்துவும் சிரிக்கிறாரு. நீ ஒத்துக்காம இருந்திருந்தா இவ தங்கச்சிய ஓடி போய் திருட்டு கல்யாணம் பண்ணியிருப்பா அப்படின்னு விஜயா சொல்ல அந்த இடத்தோட சூழ்நிலையே மாறி போயிடுது. எப்படான்னு இருக்கீங்கல்ல, இந்த ஓடுகாலி புத்தியெல்லாம் உங்க மூத்த பிள்ளைக்கு தான் இருக்குது. எங்க சீதா அப்படிலாம் எந்த காலத்திலையும் பண்ண மாட்டா அப்படின்னு முத்து பதில் கொடுக்க இப்ப விஜயாவோட முகம் சுண்டி போயிடுது. ஏங்க அப்ப இந்த கல்யாணத்துல உங்களுக்கு முழு சம்மதம் தானேன்னு மீனா கேட்க, அதான் வீட்டுக்கே போய் சொல்லிட்டு வந்துட்டேன்ல மீனா, நாளைக்கு அருண் வீட்டுல இருந்து வர சொல்லியாச்சுங்கிறாரு முத்து. நீங்களும் எங்களோட நாளைக்கு வீட்டுக்கு வருவீங்கல்லன்னு மீனா கேட்க, வரேன் வரேன், உங்க எல்லாருக்கும் அந்த அருண் பிடிச்சவன் ஆயிட்டான், எனக்கு பிடிக்காதவன் தான். ஆனா என்ன பண்றது, குடும்பத்துல ஒரு நல்லதுங்கிறப்ப எல்லாரும் இருக்கதானே செய்யணும். அதுலயும் குறிப்பா என் பொண்டாட்டிக்காக நாங்க வந்துதானே ஆகணும் அப்படின்னு முத்து சொல்ல விஜயாவுக்கு உடம்பெல்லாம் எரியுது. ஹம்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்துல நான் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுவல்ல, எந்த கல்யாணத்துக்கு நீ போனாலும் வம்படியா என்னையும் கூட்டிட்டு போவ, உன் தங்கச்சி கல்யாணம் எப்படி விடுவ அப்படின்னு முத்து சொல்ல, உண்மையிலேயே நீங்க புருஷனா கிடைச்சதுக்கு நான் அதிர்ஷ்டம் தாங்க பண்ணியிருக்கணும் அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோடா அப்படின்னு விஜயா பார்த்துக்கிட்டு இருக்க, அப்பா அந்த வீட்டோட மூத்த பொண்ணை நீ தான் இந்த வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்த, நாளைக்கு சீதாவுக்கு கல்யாண விஷயமா பேச வர்றாங்க, குடும்பத்துல மூத்தவர் நீதான்ப்பா, நீயும் வந்திருப்பான்னு முத்து சொல்ல, கண்டிப்பா வர்றேன்டா, நம்ம குடும்பம் அது, நான் வரலன்னா எப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. கொஞ்சம் முன்னாடி வர்ற மீனா, அத்தை நாளைக்கு எங்க வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது, நீங்களும் வரணும், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாங்க. உன்னை பொண்ணு பாக்குறதுக்கே இவரு கட்டாயமா கூப்பிட்டதுக்கே நான் வேண்டா வெறுப்பாதான் வந்தேன். இதுல உன் தங்கச்சிக்கு கல்யாணம் முடிவு பண்ண நான் வரணுமா? அதான் உன் குடும்பத்தை காப்பாத்த ஒரு தியாகி இருக்காரு, அவரை கூட்டிட்டு போ, தள்ளு அப்படின்னு மீனாவை வெடுக்குன்னு தள்ளி விட்டுட்டு விஜயா அந்த பக்கம் போக, யார சொல்ற தியாகின்னு அப்படின்னு அண்ணாமலை கேட்க, வேற யாரு, அந்த வீட்டுக்கு தியாகி நீங்க தானே அப்படின்னு விஜயா சொல்லிட்டு திரும்ப, உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்தே தெரியலையா நான் பெரிய தியாகி தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, கள்ளங்கப்படமே இல்லாம ஸ்ருதி சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. மீனா சிரிப்பை அடக்கி பிடிச்சிட்டு நிக்க மத்த எல்லாரும் கூட சிரிச்சிடுறாங்க. சேன்னு உள்ளர போயிடுறாங்க விஜயா. ஷோரூம்ல நின்று ரோஹிணி பிசினஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இந்தாங்க சார்னு ஒருத்தங்களுக்கு பொருளை கொடுக்க அவங்க மொபைல் அடிக்குது. அவரு ரோஹிணிங்க சொல்லு மனோஜ், டீலரை பார்த்துட்டியான்னு கேக்குறாங்க. ஆ பார்த்துட்டேன், ஷோரூம் தான் வந்துட்டு இருக்கேங்கிறாரு அவரு. சரி நீ வந்துரு, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, ரோஹிணி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு முருகன் வந்து நிக்கிறாரு. வாங்க முருகன், எப்படி இருக்கீங்கன்னு கேட்க, நல்லா இருக்கேங்க, உங்க ஹஸ்பண்டு அப்படின்னு முருகன் கேட்க, அவரு வெளியில போயிருக்காரு, வந்துட்டு இருக்காரு, இந்தாங்க இதுல 1 lakh இருக்குங்க அப்படின்னு ஸ்ருதியோட அப்பா கிட்ட வாங்கின பணத்துல இருந்து 1 lakh எடுத்து முருகன் கிட்ட கொடுக்க, அவர் அதை வாங்கிக்கிட்டு தேங்க்ஸுங்கிறாரு. நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும், சரியான நேரத்துக்கு எனக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணீங்க, வித்யா கிட்டே நான் thanks சொன்னேன்னு சொல்லிடுங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அவங்க உங்க ஃப்ரெண்டு தானே, நீங்களே சொல்லலாமே, எனக்கு முன்னாடி ரொம்ப வருஷமா உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு முருகன் சொல்ல, ஒருத்தங்களை எத்தனை வருஷமா தெரியுங்கிறது முக்கியம் இல்ல, அவங்க நமக்கு எவ்வளவு உண்மையா இருக்காங்கிறது தான் முக்கியம். டைம் எல்லாரையுமே மாத்திடுது. ஒரு ஆள் திடீர்னு மாறிடுறாங்களா இல்ல இத்தனை நாள் அவங்க போலியா இருந்திருக்காங்களான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு தத்துவமா பேசுற ரோஹிணி, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொல்ல, இல்லைங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாரு முருகன். வித்யா கிட்ட சொல்லுங்க, நாங்க உங்க பணத்தை கொடுத்துட்டேன், பணத்தை எப்படி வேணும்னாலும் சம்பாதிச்சிடலாம், ஆனா நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை சம்பாதிக்கிறது தான் கஷ்டம். ஒரு செகண்ட்ல இத்தனை வருஷ பழக்கத்தை தூக்கி போட்டுட்டா, அவ தான் என் ஃப்ரெண்ட்ஷிப்பை லூஸ் பண்ணிட்டா, இதை நான் சொன்னேன்னு அவகிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சாரி என்னால உங்க ரெண்டு பேருக்குள்ளங்கிறாரு முருகன். ஐயோ நீங்க இதுக்கு எந்த வகையிலையும் ரீசன் இல்ல முருகன். நாம நல்லா இருக்கும்போது நம்மளை சுத்தி இருக்கவங்களோட ரியல் ஃபேஸ் தெரியறது இல்ல. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் நிஜமா நம்ம கூட இருக்கவங்க யாருன்னு தெரிய வருது. பரவாயில்ல, நான் வித்யாவை ரொம்ப நம்பினேன். ஏன்னா என் லைஃப்ல இருக்க ஒரே ஃப்ரெண்டு அவ தான். நான் யாரும் இல்லாம இந்த ஊர்ல இருந்தப்போ அவ தான் என் கூட இருந்தா. அவளுக்காக நானும் நிறைய பண்ணியிருக்கேன். ஆனா அவ என்கிட்டயே இப்படி நடந்துப்பான்னு நான் எதிர்பார்க்கல. It's okay, no problem. உங்க கல்யாணத்துக்கு என்னோட அட்வான்ஸ் விஷஸ் அப்படின்னு ரோகிணி சொல்ல, ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்க எதுவும் நினைச்சு ஒரி பண்ணிக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ்குள்ள சண்டை வர்றது சகஜம் தானே, எல்லாம் சரியாயிடும், கண்டிப்பா எங்க மேரேஜுக்கு வரணும் அப்படின்னு முருகன் சொல்ல, ம்ங்கிறாங்க ரோஹிணி. அப்ப நான் கிளம்புறேன் அப்படின்னு முருகன் சொல்ல, சரிங்கன்னு ரோஹிணி சொல்றாங்க. திரும்புறவரு அங்க இருக்க ஒரு ஃப்ரிட்ஜை பார்த்துட்டு அதை திறந்து பார்த்து, ஏங்க இது என்னங்க பிரைஸ் வருதுன்னு கேக்குறாரு. நியூ மாடல் தான், ஸ்டார்டிங் 20,000ல இருந்து இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மேரேஜுக்கு அப்புறம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும், இங்க வாங்கிக்கலாம்லன்னு கேக்குறாரு முருகன். கண்டிப்பா வாங்க, நான் உங்களுக்கு நல்ல ஆஃபர்ல பண்ணித்தரேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, சரிங்க அப்ப நான் ஒரு நாள் கண்டிப்பா வர்றேன், வரேங்க அப்படின்னு முருகன் கிளம்புறாரு. ஓகேங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தமா வந்து ரோகிணி உட்கார, கல்யாணின்னு பிய கூப்பிடுற சத்தம் கேக்குது. ரோகிணி அதிர்ந்து போய் தூக்கி வாரப்போட திரும்பி அப்படியே எழுந்து நிக்கிறாங்க. ஈன்னு சிரிச்சுக்கிட்டு பிய நிக்கிறாரு. எப்படி இருக்க கல்யாணி, அப்படியே பேய பார்த்த மாதிரி நிக்கிற? கல்யாணி தானே உன் பேரு? ஒரிஜினல் பேர் சொன்னதுக்கே இப்படி பயப்படுற? ஆ, அதுவும் கரெக்டு தான். நீ கல்யாணியா இருந்தா பரவாயில்ல, ரோகிணி என்கின்ற கல்யாணியாச்சே, வேற ஏதாவது பேர் இருக்கா என்ன உனக்கு அப்படின்னு பிய கேட்க, ஏய் இப்ப என்ன வேணும் உனக்கு, எதுக்கு இங்க வந்த அப்படின்னு ரோகிணி கேட்க, நீ தான் என்ன மறந்துட்ட, ஆனா என்னால உன்னை மறக்க முடியலையே கல்யாணி. ஆனா ஒண்ணு ரோகிணி, நீ சாதாரண ஆள் கிடையாது, ஜெகஜால கில்லாடி. பாரு எவ்வளவு தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்த்திருக்க, எத்தனை பேரை ஏமாத்தி இருக்க, எவ்வளவு கதை சொல்லி இருக்க. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தைரியம் வேணும். என்னையே ஆளை வச்சு கொல்ல பார்த்தல, நல்ல வேலை எனக்கு ஆயுசு கெட்டி, நான் தப்பிச்சிட்டேங்கிறாரு பிஏ. தேவையே இல்லாம இங்க எதுவும் பேசிட்டு இருக்காத, முதல்ல இங்க இருந்து வெளியே போங்கிறாங்க ரோகிணி. எங்க அந்த கேனைய இல்லையா, அதான் உன் புருஷன் அப்படின்னு பிஏ கேட்க, டேய் மனோஜ பத்தி ஏதாவது பேசுன அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு மிரட்டுறாங்க ரோகிணி. பார்ரா ரொம்ப தான் கோபம் வருது, இப்பவும் அவனை ஏமாத்திக்கிட்டு தானே இருக்க அப்படின்னு பிஏ சொல்ல, இப்ப உனக்கு என்ன வேணும்னு ரோகிணி கேக்குறாங்க. நேரா நீயே விஷயத்துக்கு வந்துட்ட, இப்ப எனக்கு அர்ஜென்ட்டா பணம் வேணுங்கிறாரு பிஏ. இப்ப என்கிட்ட பணம் எல்லாம் கிடையாது, நானே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, நீ தான் மலேசியாவுல பெரிய பணக்காரி ஆச்சேம்மா அப்படிங்கிற பிஏ கெக்க பிக்கேன்னு சிரிச்சுட்டு, ஓ இப்பதான் அந்த ரீல் எல்லாம் அருந்து போச்சுல்ல, சரி அதை விடு, எனக்கு பணம் வேணும், கொடுக்கலன்னா இன்னும் கஷ்டப்படுவ, ஏன்னா இப்ப நீ வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை நான் போட்ட பிச்சை அப்படின்னு பிஏ சொல்ல, ஏன்னு மிரட்டுறாங்க ரோகிணி. ஆமா, ஒரே ஒரு வார்த்தை உன் வீட்டுக்கு வந்து சொன்னா போதும், உன் வாழ்க்கை டோட்டலா க்ளோஸ் ஆயிடும். சரி எனக்கும் வேணாம் உனக்கும் வேணாம், உன்னை சும்மா சும்மா மிரட்டுறது எனக்கும் போர் அடிக்குது, பேசாம ஒண்ணு செய்வோம், ஒன் டைம் செட்டில்மெண்டா ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்துருங்கிறாரு பிஏ. அவ்வளவுதான், ரோகிணி அதிர்ந்து போய் 10 லட்சமான வாயில வார்த்தை கூட வராம நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நான் உன் பக்கம் கூட வரமாட்டேன் அப்படின்னு பிஏ சொல்ல, 10 லட்சமா அப்படின்னு ரோகிணி கேட்க, என்ன 10 லட்சமா நீ இழுக்கிற? இப்ப நீ வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கைக்கு 10 லட்சம் சாதாரண விலை, செட்டில் பண்ணிடு சரியா அப்படின்னு பிஏ சொல்ல, என்னால முடியாது, என்கிட்ட இப்போ அவ்வளவு பணம்லாம் கிடையாதுங்கிறாங்க ரோகிணி. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நானே இப்ப வாழ்க்கையில ஒண்ணும் இல்லாம நிக்கிறேன், அதுக்கு காரணம் நீதான், நான் கேட்ட பணத்தை கொடுத்துதான் ஆகணும், இல்லைன்னா உன்னை பத்தி அப்படின்னு பிஏ சொல்லிட்டு இருக்க.
என் புருஷன்கிட்ட சொல்ல போற அதுதானே அப்படின்னு ரோஹிணி கேட்க, நோ நோ நோ, இந்த முறை உன் புருஷன்கிட்ட சொல்ல போறது கிடையாது, உன் மச்சனை முத்துக்கிட்ட தான் சொல்லுவேங்கிறாரு பிஏ. அவ்வளவுதான், அதிர்ச்சியில ஒரு அடி பின்னாடி போயிடுறாங்க ரோஹிணி. ஏன்னா அவன் தான் ஒரு விஷயத்த ஊதி பெருசாக்குறதுல கில்லாடி. பணத்தை உடனே கொடுக்குறியா இல்ல முத்துக்கிட்ட கால் பண்ணி சொல்லவா, அவன் நம்பர் கூட என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற பிஏ மொபைல் எடுத்துக்கிட்டு 4-8 நடக்க ரோஹிணி அந்த இடத்த விட்டு டக்குன்னு வெளியே வர்றாங்க. நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு, நான் உனக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு ரோஹிணி கொஞ்சம் பயத்தோட சொல்ல, பண்றேன்னு சொல்லிட்டு அப்புறம் பண்ணாம இருந்தேன்னு வையி, அடுத்து நான் முத்துவுக்கு ஃபோன் பண்ணிடுவேன், அப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் அவன் பாத்துக்குவான், புரியுது இல்ல, யோசிச்சு நல்ல முடிவா எடு, நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த அயோக்கிய அங்கிருந்து போயிடுறான். சீதா புடவையில தயாரா நிக்க அவங்க கையில ஒரு ட்ரேயை கொடுத்து இந்தா கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுங்குறாங்க மீனா. அவங்களும் ரொம்ப சந்தோஷமா எடுத்துட்டு வர போய் கொடுன்னு அவங்க அம்மாவும் சொல்றாங்க. சீதாவும் ஒரு சின்ன ஸ்மைலோட எல்லாருக்கும் கொடுக்கறாங்க. அருண் செம்மையா சீதாவை சைட் அடிச்சிட்டு இருக்க, சீதாவுக்கு இப்பதான் முகத்துல கல்யாண கலையே வந்திருக்குன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. கல்யாணம்னு ஒண்ணு வரும்போது அது தானா வந்துடுமா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இப்படி ஒரு நாளுக்காக தான் நாங்க ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தோம், எல்லா போராட்டத்தையும் தாண்டி எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருக்கு அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, ஒரு கல்யாணம்னு பேசும்போது சில தடங்கல்கள் வரதான் செய்யும், யாருக்கு யாருங்கிறத நாம முடிவு பண்றதில்ல, எல்லாம் அங்க சீதாவுக்கு உங்க மகன்தான் புருஷனா வரணும்னு இருந்தா அதுபடி தானே நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சீதாவை பார்த்த அன்னைக்கே என் மனசுல தோணுச்சு, இந்த பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும்னு. அது நடக்க போகுது, நான் சீதாவை மருமகளா இல்லாம என் மகளா பாத்துப்பேங்கிறாங்க அவங்க அம்மா. அப்படி ஒரு வாழ்க்கை சீதாவுக்கு அமைஞ்சா அதை விட சந்தோஷம் வேற எதுவும் இல்லம்மா. கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க சீதாவை இவ்வளவு பாசமா பாத்துக்கிறீங்க. வாழ போற இடத்துல அன்பா அக்கறையா இருக்கிற மாமியார் கிடைக்கிறது பெரிய பாக்கியமான விஷயம் அப்படின்னு மீனா சொல்ல, அண்ணாமலையும் முத்துவும் ஒரு துளி சங்கடத்தோட பாக்குறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே விஜயா எப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியும். முத்துவும் அண்ணாமலையும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. சீதாவும் உங்களுக்கு நல்ல மருமகளா நடந்துப்பாமா, என் ரெண்டு பொண்ணுங்களையும் பொறுப்பான பொண்ணுங்களா தான் வளர்த்திருக்கேன் அப்படின்னு சந்திரா சொல்ல, அருணோட அம்மா சந்தோஷமா சிரிக்க, மீனாவும் சீதாவும் நாம பண்ண காரியம் மட்டும் தெரிஞ்சான்ற மாதிரி ஒரு பார்வை பாத்துக்கிறாங்க. சீதா அப்பா இருந்த வரையிலும் அவரோட கவலைங்கெல்லாம் எங்க பொண்ணுங்களையும் பையனையும் பத்தி தான் இருந்தது. நாங்க கஷ்டப்பட்டாலும் அவங்க நல்ல வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாரு. மீனாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சுது, அதை நடத்தி வச்சது அண்ணன் தான். எங்க குடும்பத்துக்கு இவர் நாங்க கும்பிடுற தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சந்திரா சொல்ல, என்னம்மா அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்கம்மா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, உண்மையை தானேங்க நான் சொல்றேன், அவரு போனதுக்கு அப்புறம் எப்படி ரெண்டு பொண்ணுங்களையும் கரை சேர்க்க போறோன்னு தவிச்சுக்கிட்டு இருந்த அண்ணன் தான் எங்களுக்கு ஆதரவா இருந்தாரு. எங்க குடும்பத்து மேல அவருக்கு எப்பவும் அக்கறை இருக்கும். எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்ல, அதனால என் சொந்த அண்ணனா தான் நான் இவரை பாக்குறேன் அப்படின்னு சந்திரா சொல்ல, அம்மா அவங்க என் மேல இருக்க மரியாதையில தெய்வம்னு சொல்றாங்க. அண்ணன்னு சொல்றது உண்மை. அதுவே எனக்கு பெருமையா இருக்கு. மீனா மாதிரி ஒரு பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வந்து எங்க பையனுக்கு மனைவியா அமைஞ்சது எங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல எல்லாருமே சிரிக்கிறாங்க. நானே பெரிய விருப்பம் இல்லாம தான் மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுவும் என் அப்பா சொன்னாருன்னு தான். அவர் சொன்னா எப்பவுமே சரியாதான் இருக்கும். இன்னைக்கு மீனா கூட நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எப்ப யாருக்கு என்ன செய்யணும்னு எங்க அப்பாவுக்கு தெரியும். அப்படி ஒரு தீர்க்க தரிசி அவரு அப்படின்னு முத்து சொல்ல, ஏண்டா அப்படிங்கிறாரு அண்ணாமலை. அப்பா, உன் பெருமைய உங்க பிள்ளைங்க நாங்க தான் சொல்லணும் அப்படின்னு முத்து சொல்றாரு. எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் எங்க குடும்பத்தை அவர் ஸ்தானத்துல இருந்து எங்களை எல்லாம் பாத்துக்கிறது மாமா தான் அப்படின்னு மீனா சொல்ல, என்ன பாராட்டவா இங்க வந்தோம், கல்யாணத்தை பத்தி பேசுவோங்கிறாரு அண்ணாமலை. அம்மா, என் மருமக மீனா மாதிரி சீதாவும் ரொம்ப பொறுப்பான பொண்ணு. கஷ்டம் நஷ்டம் எல்லாம் தெரிஞ்சு வளர்ந்தவ. இந்த காலத்து பசங்க காதலிச்சா பெத்தவங்களுக்கு கூட தெரியாம அவங்களா போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா சீதா ஒட்டுமொத்த குடும்பமும் சம்மதிச்சாதான் இந்த கல்யாணம்னு முடிவோட இருந்தான்னு அண்ணாமலை சொல்ல, குற்ற உணர்ச்சியில சீதாவும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அருணும் கொஞ்சம் குற்ற உணர்ச்சியோட இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறாரு. என் மகன் முத்து ஒத்துக்கிற வரைக்கும் அந்த பொண்ணு பொறுமையா இருந்தா. இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் குடும்பத்து மேல எங்க பொண்ணு சீதா எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கான்னு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சம்பந்தப்பட்ட 3 பேரும் கொஞ்சம் கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க. உங்க குடும்பத்துக்கு நல்ல மருமகளா இருப்பா, கல்யாணத்துக்கு நாங்க என்ன செய்யணும்னு பேசிடுவோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அண்ணே நீங்களே சொல்லிடுங்கன்னுங்கிறாங்க சந்திரா. நீங்க வர்றதுக்கு முன்னாடி நாங்களும் கொஞ்சம் பேசிட்டோம். சீதாவுக்கு 10 பவுன் நகை போட்டுடுறோம், மாப்பிள்ளைக்கு 3 பவுன்ல செயின் இல்லைன்னா பிரேஸ்லெட்டு, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்குன்னு அண்ணாமலை சொல்ல 30 பேர் வரல வருவாங்கப்பாங்கிறாரு முத்து. எங்களுக்கு சொந்தக்காரங்க ரொம்ப கம்மி தான், தெரிஞ்சவங்கன்னு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு 40 பேருக்கு தான் சொல்லலாம்னு இருக்கோம் அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, முத்து ஓகேன்ற மாதிரி தலையாட்ட, அப்படியா, அப்ப குறைஞ்ச ஆளுங்க வர்றதுனால ஒரு சின்ன மண்டபமா பிடிச்சு நல்லபடியா பண்ணிடுவோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, எனக்கு தெரிஞ்ச கல்யாண மண்டபம் நிறைய இருக்கு மாமா, எனக்காக வாடகை கூட கம்மியா கொடுப்பாங்கன்னு மீனா சொல்ல, டெக்கரேஷன் எல்லாம் மீனா பாத்துக்குவா, கல்யாண செலவெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வேற ஏதாவது எதிர்பார்த்திருந்தா சொல்லுங்கன்னு அண்ணாமலை கேக்குறாரு. சீதா எங்க வீட்டு மருமகளா வர்றதே மகாலட்சுமி வர்ற மாதிரி தான், அதை தவிர வேற எதை நாங்க எதிர்பார்க்கணும் அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல எல்லாருமே நிறைவா பாக்குறாங்க. தம்பி, நீங்க ஏதாவது எதிர்பார்க்கறதா இருந்தா சொல்லுங்க, இல்லன்னா எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க பண்றோங்கிறாரு அண்ணாமலை. அருண் சீதாவை ஒரு பார்வை பார்த்துட்டு, சீதா எனக்கு ஒய்ஃபா கிடைச்சதே போதும் அப்படின்னு அருண் சொல்ல, சீதா ரொம்ப சந்தோஷமா அக்காவை பார்த்து சிரிக்க, அவங்களும் ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறாங்க. இனிமேதான் கல்யாணம் நடக்க போகுது, ஏற்கனவே நடந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சத்யா கேட்க, சத்யா எப்படியும் அதுதானே நடக்க போகுது, அதை தான் அப்படி சொல்றாருன்னு மீனா சமாளிக்க, ஓஹோ அப்படிங்கிறாரு சத்யா. டக்குன்னு சுதாரிச்சுக்கிற அருண், எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் இருக்குங்கிறாரு. என்னங்கிற மாதிரி முத்து பார்க்க எதுவா இருந்தாலும் சொல்லுப்பாங்கிறாரு அண்ணாமலை. எங்க கல்யாணம் சீக்கிரமா நடக்க வேண்டியது தேவையில்லாம இவ்வளவு தூரம் இழுக்க வேண்டியதா போச்சு. மேரேஜுக்கு என் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஹையர் ஆபீசர்ஸ் எல்லாம் வருவாங்க. எங்க கல்யாணத்துல எந்த மரியாதை குறைவும் வந்துடக்கூடாது. சோ ஃபங்க்ஷன்ங்கிறதுனால யாரும் தண்ணி அடிச்சிட்டு எல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்னு அருண் முத்துவை மனசுல வச்சுக்கிட்டு சொல்ல எல்லாரும் அச்சச்சோங்கிற மாதிரி ஒரு தவிப்போட நிக்கிறாங்க. முத்து அப்படியே மெதுவா மீனாவை பார்க்க, நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இல்ல, அப்புறம் எனக்கு தான் கெட்ட பேரு அப்படின்னு அருண் சொல்ல அண்ணாமலையும் முத்துவை பாக்குறாரு. மீனா, இதெல்லாம் ஒரு கண்டிஷனா? ஃபங்க்ஷன்ல யாரு எப்படி இருப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்? பத்திரிக்கை வைக்கும் போது யாரும் குடிச்சிட்டு வராதீங்கன்னு வீடு வீடா போய் சொல்லவா முடியும்? அதெல்லாம் அவங்க அவங்க விருப்பம். இவர் தான் போலீஸ் ஆச்சே, வர்றவங்களுக்கெல்லாம் மிஷினை வச்சு ஊதி காட்டுங்கன்னு சொல்ல போறாரா அப்படின்னு முத்துவும் எகத்தாளமா கேட்க அருண் பேசாம பாத்துட்டு இருக்காரு. டேய் அப்படின்னு அண்ணாமலை கூப்பிட, அப்பா இந்த கண்டிஷன்லாம் வச்சுதான் இந்த கல்யாணம் நடக்குமா? முடியாதுன்னா வேணான்னு சொல்லிட்டு போயிருவாரா அப்படின்னு முத்து கேட்க எல்லாருக்கும் ஒரு மாதிரி தவிப்பாயிடுது. முத்து அமைதியா இருங்கிற அண்ணாமலை, நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க, அவன் விளையாட்டா பேசுறாங்கிறாரு அண்ணாமலை. அது என் பையன் வேலையில எப்பவும் ஸ்ட்ரிக்டா இருக்கிறவன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நல்லாவே தெரியும், யாருக்கிட்ட ஸ்ட்ரிக்டா இருப்பாருன்னு தெரியும். என்ன மீனா அப்படின்னு முத்து கேட்க, ஏங்க அப்படின்னு மீனா கொஞ்சம் தவிப்பா கூப்பிடுறாங்க. அது இல்ல மீனா, இவரு வண்டியில குடிச்சிட்டு வர்றவங்களெல்லாம் பிடிக்கிறவரு, அதனால அப்படி சொல்றாரு போல. இதே டாக்டர் வீட்டு கல்யாணம்னா பிபி சுகர் இருக்கவங்க யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு முத்து கேட்க அருண் முத்துவை முறைச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. அது இல்லப்பா, அவனுக்கு எதுவும் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு தான் சொல்றான். நீங்க சொல்றதும் சரிதான். விசேஷம்னா யாரு எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதுல்ல, இருந்தாலும் தப்பா எதுவும் நடக்காம பாத்துக்கிட்டா நல்லது தானே அப்படின்னு அவங்க அம்மா பூசி மெழுகுறாங்க. முத்து சொல்றத சொல்லிட்டாரு, பெரிய அதிகாரிங்க எல்லாம் வருவாங்க அதனால சொல்றாரு. தம்பி, அந்த பயமே உங்களுக்கு வேண்டாம், உங்களுக்கு எந்த கௌரவ குறைச்சலும் வராது, கல்யாணத்தை நல்லபடியா நடத்துவோம். என்ன முத்து அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, அதெல்லாம் அவங்க நினைக்கிறத விட சிறப்பா நடத்திடுவோம்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல மறுபடியும் அங்க ஒரு சந்தோஷ அலை பரவுது. அப்புறம் என்ன, ஒரு நல்ல நாள் பார்த்து தேதி குறிச்சிருவோம், சரிதானே அப்படின்னு அண்ணாமலை கேட்க, சரிதாங்கண்ணே, நானும் கோவில்ல ஐயர்கிட்ட நாள் குறிச்சு தர சொல்லி கேட்கிறேன், அவர் சொன்னதும் சொல்லிடுறேனே அப்படின்னு சந்திரா சொல்ல, சரிங்க, அப்புறம் பத்திரிக்கை அடிச்சு கோவில்ல வச்சு கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, சரிம்மா, இப்ப சம்பிரதாயத்துக்காக தட்டை மட்டும் மாத்திடலாங்கிறாரு அண்ணாமலை. சரிங்கன்னு எல்லாரும் எழுந்து நிக்க மீனா ஒரு தட்டை கொண்டு வந்து இந்தாங்கம்மான்னு நீட்டுறாங்க. அண்ணங்கிட்ட குடிடி அப்படின்னு சந்திரா சொல்ல, சீதாவோட அம்மா நீங்க தானே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அண்ணா இந்த குடும்பத்துக்கு மூத்தவர் நீங்க தான், உங்க கையாலேயே மாத்துங்க அப்படின்னு சந்திரா சொல்லிட அருணோட அம்மா தட்டை நீட்ட அண்ணாமலை அதை வாங்கிக்கிறாரு. அத்தை இப்படி வாங்க அப்படின்னு முத்து சொல்ல சந்திரா இந்த பக்கம் வந்து அண்ணாமலை கையில இருக்க தாம்பாளத்தை வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா அவங்க வீட்டு தாம்பாளத்தை அண்ணாமலை கிட்ட நீட்ட அவங்க அருண் அம்மா கிட்ட நீட்டிட்டு இருக்காங்க. கொடுங்க அத்தை அப்படின்னு தட்டை வாங்கிட்டு போய் டேபிள்ல வச்சுட்டு வர்றாரு முத்து. அருணோட அம்மாவும் அந்த தாம்பாளத்தை வாங்கி கண்ணுல ஒத்திட்டு வச்சுக்கிறாங்க. ஆ சீதா வா, இங்க வாங்க, ரெண்டு பேரும் நில்லுங்க, போட்டோ எடுத்துக்கலாம், ரெண்டு பேரும் கிட்ட நில்லுங்க ஆ அப்படின்னு அருணையும் சீதாவையும் சேர்ந்து நிக்க வச்சு போட்டோ எடுத்துட்டு இருக்காரு சத்யா. மீனா பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, அக்கா நீயும் போ, மாமா நீங்களும் வாங்க போய் நில்லுங்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் எடுறா போதுண்டாங்கிறாரு முத்து. டேய் டேய் போடான்னு அண்ணாமலையும் அக்கா போக்கான்னு சத்யாவும் சொல்ல ரெண்டு பேரும் போய் ரெண்டு பேர் பக்கத்துலயும் நிக்கிறாங்க. அப்படியே எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி போங்க போங்க. ஆ இப்ப ஓகே மாமா, உங்களுக்கும் அவருக்கும் கேப் இருக்கு, கொஞ்சம் கிட்ட போங்க மாமா. அட ஒட்டி நில்லுங்க மாமா அப்படின்னு சத்யா சொல்ல முத்துவும் அருண் பக்கத்துல ஒட்டி நிக்கிறாரு. ஆ எல்லாரும் சிரிங்கன்னு சத்யா சொல்ல நாலு பேரும் சிரிக்க சத்யா போட்டோ எடுக்கிறாரு. அண்ணே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு, சீதா மட்டும் எங்க வீட்டுக்கு வரல, ஒரு குடும்பமே எங்களுக்கு கிடைச்சிருக்கு. எப்பவும் எல்லாரும் இதே மாதிரி இருந்தாலே போதும். சரி அப்ப நாங்க கிளம்புறோம், நீங்க தேதி குறிச்சிட்டு சொல்லுங்க. வரேங்க, வரோம் சார் அப்படிங்கிற அருணோட அம்மா சீதான்னு கூப்பிட்டுக்கிட்டு வர அம்மாங்கிறாங்க சீதா. போயிட்டு வரேன்னு சொல்ல ம் சரிங்கம்மா அப்படின்னு சீதா தலையாட்ட வரோம் தம்பி வரேம்மான்னு முத்துவுக்கும் மீனாவுக்கும் அவங்க அம்மா சொல்லிக்கிறாங்க. போயிட்டு வாங்கம்மாங்கிறாங்க மீனா. முத்து சரின்றன்னு தலையாட்டுறாரு. வரேங்கன்னு மீனா கிட்ட சொல்லிட்டு ஷேக்கண்டுக்காக முத்துவுக்கு கையை நீட்டுறாரு அருண். முத்துவும் தயங்காம ஷேக்கண்ட் கொடுக்குறாரு. வரேன்னு சொல்லிட்டு அருண் கிளம்புறாரு. வரேன் சீதான்னு சொல்லிட்டு வருவாரு. வரேங்க அப்படின்னு சத்யாவுக்கு சொல்லிட்டு கிளம்புறாரு. அவங்க கிளம்பினதும் முத்துவோட கையில ஒரு தட்டு தட்டி, ஏங்க சிரிச்ச மாதிரி வழி அனுப்ப மாட்டீங்களான்னு மீனா கேட்க, ஏன் சிரிக்கலன்னா அவர் போக மாட்டாராக்கும், இதுவே போதுங்கிறாரு முத்து. அண்ணே வந்து நல்லபடியா பேசி முடிச்சிட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சந்திரா கைய கூப்பி சொல்ல, நன்றி எல்லாம் எதுக்குமா, இதுவும் ஏன் கடமை தானே. இப்போ 13 பவுன் நகை போடுறோம்னு அவங்க கிட்ட சொல்லிட்டோம், இப்ப உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை கேட்க, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சது ஒரு 6.5 சவரன் இருக்குன்னு அப்படின்னு சந்திரா சொல்ல, அப்படின்னா இன்னொரு 7 சவரன் வேணுமா, கல்யாண செலவு வேற இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, கல்யாண செலவுக்கெல்லாம் ரெடி பண்ணிடலாம்ப்பா, பாத்துக்கிறேன், எல்லாரும் அசந்து போற மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு முத்து சொல்ல, மாமா நானும் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கேன், நகையெல்லாம் வாங்கிடலாங்கிறாங்க மீனா. வேற என்ன செலவு இருந்தாலும் பாத்துக்குவோம், கல்யாணத்தை சிறப்பா பண்ணிடுவோங்கிறாரு அண்ணாமலை. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமான்னு அவங்க காலில் விழுறாங்க சீதா. நல்லாரு நல்லாருமா அப்படின்னு அவர் வாழ்த்த எழுந்திருக்கிற சீதா, எனக்காக எல்லாரும் இவ்வளவு பண்றீங்க, ரொம்ப நன்றிங்க மாமாங்கிறாங்க. இது என்னம்மா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, மாமா என் கல்யாணத்துக்கு சம்மதிச்சு அதை எடுத்து நடத்துறேன்னு சொல்றீங்க, ரொம்ப நன்றி மாமான்னு முத்து முன்னாடி வந்து நிக்கிறாங்க சீதா. என்ன சீதா ஏதோ மூணாவது மனுஷனுக்கு நன்றி சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, என்ன வேற வீட்டுக்கு போக போறோம்னு இப்பவே எங்களை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு முத்து கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்ல மாமா அப்படின்னு சீதா சொல்ல, அப்புறம் என்ன, கல்யாணம் ஆகி போனாலும் நீ நம்ம வீட்டு பொண்ணுதான், அதை மறந்துடக்கூடாது, புரியுதாங்கிறாரு முத்து. சரிங்க மாமான்னு சீதா சிரிக்க, எல்லாரும் எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீ சந்தோஷமா இருந்தா அதுவே எங்களுக்கு போதும். நாங்க கிளம்புறோமாங்கிறாரு அண்ணாமலை. அத்தை அப்படியே நானும் கிளம்புறேன் அத்தை, அப்பாவை கூட்டிட்டு போகணும், வெளியே வேலை இருக்கு, வரேன் அப்படின்னு முத்து சொல்ல, சரிம்மா நான் போயிட்டு வரேங்கிறாங்க மீனாவும். வரேன் அப்படிங்க சரிக்கான்னு சீதாவும் தலையாட்ட மூணு பேரும் கிளம்பிடுறாங்க. சந்திரா நேரா அவங்க வீட்டுக்கார் படத்து முன்னாடி வந்து நிக்க அவரு அதே சிரிப்போட பாத்துக்கிட்டு இருக்காரு. நாளைய ப்ரோமோவில் ரோஹிணியும் ஸ்ருதியும் கிச்சன்ல நிக்கிறாங்க. நான் ஒரு எமர்ஜென்சிக்காக உங்ககிட்ட பணம் கேட்டேன், எல்லா பணத்தையும் ஹோட்டலுக்காக இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், காசு இல்லைன்னு சொன்னீங்க. இன்னைக்கு மீனாவோட தங்கச்சி கல்யாணத்துக்காக 3 பவுன் செயின் வாங்கி தரேன்னு சொன்னீங்க. அப்ப மீனா வேற நான் வேறன்னு தானே நீங்க பாக்குறீங்க அப்படின்னு ரோஹிணி மறுபடியும் ஸ்ருதி கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்காங்க. நீங்க எமர்ஜென்சிக்காக பணம் கேட்கல, ஆன்ட்டியோட கோவத்துக்காக கேக்குறீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, மீனா ஒண்ணு உங்ககிட்ட கொடுங்கன்னு கேட்கலையே அப்படின்னு ரோஹிணி கேட்க, காசு பணத்துக்கெல்லாம் அவங்க ஆசைப்படுறவங்களே இல்ல அப்படின்னு ஸ்ருதி செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்ல, செம்ம டென்ஷனா அவங்கள முறைச்சிட்டு இருக்காங்க ரோஹிணி. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.